Hi, welcome to thamimreality. இன்னைக்கு நான் பேச போகிற டாபிக் என்னன்னா, என்ன மாதிரி நிறைய பேர் இந்த இதில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. ஸோ அதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு யோசித்தேன். அது என்னன்னா, எப்படி சொல்கிறது, நம்ம லைஃப்பில் வந்து நிறைய விஷயம் யோசிப்போம், இதை பண்ணலாம், அந்த இது பண்ணலாம். ஆனால் லைஃப் எப்படி கூட்டிகிட்டு போகும்னா, எந்திரிப்போம், வேலைக்கு போவோம், திருப்பி வருவோம். எதுக்கு ஓடுறோம், எங்கே ஓடுறோம், என்ன பண்ணுறோன்றது புரிஞ்சுக்கிறதுக்குள்ள நமக்கு வயசும் போயிடுது. சரி, நம்ம ஒரு நாள் ரிச் ஆகிடுவோம்னு நினைக்கும் போது அதுக்கான தேவைகளோ இதுவோ, இப்போ இன்னைக்கு ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறோன்னா, நாளைக்கு ஒரு 200 ரூபா சம்பாதிக்கிறோன்னா, அந்த 200 ரூபாய்க்கான செலவையும் நம்ம எடுத்துகிட்டு வந்துடுறோம். இதை எப்படி கொண்டு போகிறதுன்றது யோசிக்கிறதுக்குள்ளே எதுக்குள்ளேயாவது போய் மாட்டிக்கிறோம். இங்கே வந்து எப்படி சொல்கிறது, நான் மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகுறேன் அப்படின்னு கிடையாது. என்ன மாதிரி இங்கே சைலண்ட்டாக நிறைய பேர் ஸ்ட்ரகிள் ஆகுறீங்கன்னு தெரியும். ஸோ அதான் அதை பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்றதுக்காண்டி. இது எல்லாருக்கான வீடியோ கிடையாது, எல்லாரும் இதை பார்ப்பீங்களான்னு தெரியாது. ஸோ என்ன மாதிரி யாராவது ஒருத்தர் ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ போகட்டும் அப்படின்ட்டு. இங்கே நாம் வந்து தனியாக இல்லை, ஒரு யூனிட்டாக இருக்கோம், யுனைடெட்டாக இருக்கோம், ஒரு நம்ம எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லாருமே இந்த ஸ்ட்ரகிளை அனுபவிக்கிறோம் அப்படின்றது. இப்போ வந்து எப்படி சொல்கிறது, நம்ம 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 பண்ணுறோம் இல்லையா? ஸோ நம்ம ஃபேமிலிக்காக உழைக்கிறதா இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், இங்கே நம்ம நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்ணுவோம். நமக்கு நல்ல டேலண்ட் இருக்கும், நல்ல விஷயங்கள், நல்ல சிந்திக்கக்கூடிய திறமை இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனாலும் ஏதோ ஒரு வகையில் ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருப்போம். காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போய் அந்த வேலையை பர்ஃபெக்டாக முடிக்கிறதுலேருந்து எல்லாமே நமக்கு முயற்சி பண்ணுறதுக்கான ஐடியாவும் இருக்கும். அட் the same time நம்ம டெய்லி ரொட்டேஷனையும் பார்க்கணும். சரி, புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டு நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கான மணியும் இருக்காது, டைமும் இருக்காது. அதுவுமே ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை இல்லையா? இது இல்லாமல் நம்ம வந்து ஒரு இல்லை நம்ம பிரச்சனையாக இருக்கட்டும், நம்ம தோத்துட்டோன்னு வைங்களேன், நான் தான் அப்போ சொன்னேன்ல, இதெல்லாம் ஏன் பண்ணுற, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு 1000 பேர் இருப்பாங்க. அதுவே நம்ம ஜெயிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஏ என்ன அவன் அங்கே பாரு, அவனை எனக்கு தெரியும், இவனை எனக்கு தெரியும், ஸோ இங்கே தோக்குறதோ ஜெயிக்கிறதோ நம்ம வந்து ஒவ்வொரு பர்ஸ்பெக்டிவுமே மாறும். நீ எவ்வளோ கஷ்டப்பட்டன்றது இங்கே யாருக்குமே முக்கியமே கிடையாது. ஆனால் நீ எந்த அளவுக்கு அந்த கஷ்டப்பட்டதுல இருந்து மேலே வந்தன்றது மட்டும்தான் இங்கே எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஸோ நம்ம எப்படி கஷ்டப்படுறோன்றது முக்கியம் இல்லை. எப்படி கஷ்டப்பட்டாலும் நேர்மையான வழியில கரெக்டாக இருந்து முன்னாடி போகிறோமா, நம்மளுடைய கான்ஃபிடென்ட் நம்ம லெவலில் இருக்குதா? நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் தோத்துட்டேன்னு சொன்னதே கிடையாது. காரணம், நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா ஃபெயிலியர் ஆகும். இப்போ ஒரு பிளான் போடுவீங்க, அது ஃபெயிலியர் ஆகும், ஆகட்டும், அதுலேருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு நம்ம மூவ் ஃபார்வர்டு. நம்ம ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கோம்ல, அதுவே பெரிய விஷயம் தானே. ஸோ எத்தனையோ பேரை பார்க்குறோம், நம்ம பண்ணால் அவங்கெல்லாம் பண்ண இருக்கவே மாட்டாங்க. நம்ம அதெல்லாம் ட்ரை பண்ணி அட்லீஸ்ட் ஃபெயிலியர் ஆயிருப்போம். ஆனால் அது ஃபெயிலியர் கிடையாது, you learn the lesson, அப்படிதானே? அப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு நீட்டாக வந்துட்டோம் அப்படின்னா சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாமே மாறிடும். நீங்கள் அந்த சக்ஸஸை பார்க்குற வரைக்கும் தான். சக்ஸஸ் ஆயிடுச்சு அது வேற லெவலு. இது இல்லாமல் நமக்கு வந்து வேலை இருக்கும், ஓகேவா? நல்ல வேலை பார்த்துட்டு போய் எல்லாம் கரெக்டாக இருக்கும். திடீர்னு லே ஆஃப், நீங்கள் வேலையை விட்டு போங்க. எனக்கு நடந்துச்சு. ஜஸ்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், இல்லை தம்பி நீங்கள் வந்து வேலையை விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நடந்துச்சு. ஸோ அப்போ உடஞ்சிட்டேன். ஆனால் நான் அழலை. அன்னைக்கு எனக்கு அழுக வந்துச்சு, ஆனால் அழலை. But it's okay, move forward, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். ஆனாலும் அந்த ஸ்ட்ரகிள், அந்த செகண்ட் இருக்கு பாருங்க, எப்பா நரகம். அந்த டயத்தில் ஒரு 2 மாசத்துக்குள்ள வேலை கிடைக்கிறதுக்குள்ள போதும் போதும் நாய் இப்பயும் ஒரு வேலை கிடைச்சிருக்கு, அதுவும் எப்படி போகுது என்ன ஏதுன்றது தெரியல. பட் இங்க நம்ம கஷ்டப்படுறதுக்கு, ஓகேவா, நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கு டைமும் கிடையாது. என்ன சரி காசாது இருக்கான்னா மணியும் கிடையாது. சரி அதை தாண்டி முயற்சியாவது பண்ணுவோன்னா அதுக்கான அட்வைஸை யார்கிட்டயாவது கேட்டோம்னா அதையும் டிமோட் பண்றதுக்கு இந்த சாட்ஜிபிட்டியை தவிர வேற எதுவும் மோட்டிவேட் பண்ண மாட்டேங்குது. உண்மையில சாட்ஜிபிடி தான் ரொம்ப நிறைய நல்லா ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லலாம். சரி இதை தாண்டி யாராவது ஒருத்தர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவங்க சப்போர்ட் பண்ற சூழ்நிலை இருந்தும் அவங்களால பண்ண முடியாத சுச்சுவேஷன், அதுவும் எனக்கு புரியுது. யாரும் இங்கே பிளேம்லாம் பண்ண முடியாது, ஏன்னா அதுதான் உண்மை. ஸோ இதை பற்றி பேசலாம்னு தோணுச்சு.
உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இங்கே தனியாக இல்லை அப்படின்றது, இந்த லோன்லினஸ் ஃபீலிங் ரொம்ப கொடுமையானது, அது வேற இருக்கா. ஸோ அதுலேருந்து எல்லாம் வெளியில் வர்றதுக்கு நம்ம இதை பற்றி என்ன பேசலாம், இன்னும் வேற என்ன எனக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, நானும் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்றதையும் நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். பார்ப்போம் எவ்வளோ தூரம் போகுதுன்னு. இது சும்மா எனக்கு லாங் டிரைவ், இப்போ நான் ஒர்க் போகிற இடம். ஸோ அதனால டிரைவ் பண்ணும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். ஏதோ ஒன்று ஒன்றும் லைஃப் ஏதோ ஒன்று பண்ணணும்னு தோணி பண்ணுறேன்ல, அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது. சரியா, பார்ப்போங்க அடுத்த வீடியோவில். thamimreality subscribe பண்ணிக்கோங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சம்ம ஃப்ரெண்ட்ஸ் இதுக்குள்ளே கொண்டு வாங்க. எல்லாமே நம்ம எல்லாம் இங்கே தனியாக இல்லைன்னு ஏதோ ஒன்று நான் பேசுகிறேன்ல, அதே மாதிரி ஏதாவது டாபிக் சொல்லுங்கள், நான் அதை பற்றி ஏதாவது ரீட் பண்ணி இந்த சேனலை இந்த ஸ்டைலில் தான் கொண்டு போகணும், இந்த ஸ்டைலில் தான் கொண்டு போகணும்னு நான் பண்ணலை. எனக்கு வர்றதை தோன்றதை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம் எவ்வளோ தூரம் போகுதுன்னு. Okay, bye.